இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் நாள் இன்று புனித ஜூலியன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் பிரான்ஸ் நாட்டில் இருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் பிறந்தார். இவர் ஒரு வேட்டையாளர். ஒரு கைம்பெண்ணை மணமுடித்து அவரோடு மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த இவர் தவறுதலாக இவருடைய பெற்றோரையே கொன்றுவிட அதற்கு மன்னிப்பு வேண்டி தன் மனைவியோடு திருத்தந்தையை பார்க்க ரோமை நகருக்கு சென்றார். திருத்தந்தையும் இவர் செய்த குற்றத்தை மன்னிக்க இவர் மன நிறைவோடு வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது இவருக்குள், நாம் ஏன் மக்கள் பயன்பெறும் வகையில் ஒரு மருத்துவமனையையும் விடுதியையும் தொடங்கக்கூடாது என்ற எண்ணமானது தோன்றி மறைந்தது. உடனே இவர் தன்னிடமிருந்த பணத்தை கொண்டு மருத்துவமனையையும் விடுதியையும் தொடங்கினார். இதனால் அவ்வழியாக கடந்து போன நோயாளர்கள், பயணிகள் யாவரும் பயன்பெற்றனர். இவர் அடிக்கடி தனது பெற்றோரின் தரிசனங்களை காண்பார். அவர்கள் அவருக்கு தோன்றி ஆறுதல் மற்றும் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை பேசுவார்கள். அதன் அடிப்படையில் அவர் நோயாளிகளை குணப்படுத்தினார் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்கத் தொடங்கினார். ஒரு முறை இவருடைய விடுதியும் மருத்துவமனையையும் நிரம்பி வழிந்தபோது தொழுநோயாளர் ஒருவர் இவரிடம் வந்து தங்க இடம் கிடைக்குமா என்று கேட்டார். இவர் அதற்கு மறுப்பேதும் சொல்லாமல் தன்னுடைய படுக்கையில் அவரை தூங்கச் சொன்னார். அதன் பிறகுதான் தெரிந்தது அங்கு வந்திருந்த தொழுநோயாளர் ஒரு வானதுதர் என்று. அன்றிரவு இயேசு இவருக்கு கனவில் தோன்றி, ஜூலியன், நீ உன் தவறுக்கு பரிகாரமாகச் செய்யும் எல்லா நற்செயல்களையும் கண்டு மகிழ்கின்றேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். இதன் பிறகு இவர் இறக்கின்ற வரையில் தான் செய்த நற்செயல்களை தொடர்ந்து செய்து வந்தார். இவர் தனது வாழ்நாளில் பல அற்புதங்களை செய்ததாக கூறப்படுகிறது. அதில் நோயாளிகளை குணப்படுத்துவது மற்றும் இறந்தவர்களை உயிர்ப்பிப்பது. இவர் பெரும்பாலும் காலுக்கு அடியில் ஒரு மான் அல்லது நாயுடன் சித்தரிக்கப்படுகிறார். இது வேட்டைக்காரனாகவும் பராமரிப்பாளராகவும் குறிக்கின்றது. இவர் விடுதி பராமரிப்பாளர்கள், பயணிகள் மற்றும் படகு ஓட்டுநரின் பாதுகாவலராக இருக்கின்றார். இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் பிறருக்கு நன்மை செய்து இறைவனுக்கு சாட்சிகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.